இப்போ ரெடியாகி எங்கம்மா போகிறோம் என்று 4 வயது சிறுமி ரெஜிசா கேட்க, நான் சின்ன வயசுலேருந்து ஆசை ஆசையாக லவ் பண்ண ஹீரோ வர போகிறாரு, அவரை முத முத நேரில் பார்க்க போகிறேன் என்று சொல்ல போன் ஒலிக்கிறது. அதில் காயத்ரியின் கணவர், என்ன விளையாடுறியா, அங்கே எவ்வளோ கூட்டம் வரும் தெரியுமா, அங்கெல்லாம் நீங்கள் போகக்கூடாது என்று சொல்ல, காயத்ரி கடும் கோபத்துடன், அங்கே எவ்வளோ கூட்டம் வந்தாலும் பரவாயில்ல, ஏன் நான் செத்தாலும் அவரை பார்த்துட்டு தான் சாவேன் என்று சொல்லிவிட்டு அவன் என்ன சொல்கிறான் என்று பதில் கேட்காமலேயே போனை ஆஃப் செய்துவிட்டு அங்கிருந்து புறப்படுகிறார்கள். ஹீரோ வருவதற்கு 1 மணி நேரம் முன்னரே காயத்ரியும் ரெஜிசாவும் அங்கு சென்று விடுகிறார்கள். ஏற்கனவே கூட்டம் நிறைய இருக்க ஹீரோ வர ஆரம்பிக்க மேலும் கூட்டம் அதிகரிக்கிறது. மக்கள் கீழே விழ ஆரம்பிக்க அவர்கள் மேலும் சில பேர் நடக்க ஆரம்பிக்கிறார்கள். அங்கு அலறல்கள் சத்தம். அப்போது காயத்ரி அவசரமாக கணவருக்கு கால் செய்கிறாள். நீங்கள் எங்கே இருக்கீங்க, சீக்கிரம் வாங்க, இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கு, பாப்பா வேற ரொம்ப அழுவுறா, அவளை எப்படியாவது வந்து தூக்கிட்டு போங்க என்று சொல்லி முடிப்பதற்குள் கூட்டத்தில் ஒருவன் அவளது போனை தட்டி விடுகிறான். அது கீழே விழுகிறது. அதை எடுக்க முயற்சிக்கிறாள். குழந்தையும் அவளும் கீழே விழுகிறார்கள். கூட்டம் மேலே மிதிக்க ஆரம்பிக்கிறது. ரெஜிசா மெதுவாக சொல்கிறாள், ஹீரோ வந்து நம்மளை காப்பாற்றுவார்னு சொன்னியம்மா, ஆனால் வரலையம்மா என்று சொல்ல அதற்குள் ரெஜிசா வாயில் ஒருவன் மிதிக்கிறான். அந்த குழந்தை அதே இடத்தில் இறக்கிறாள். மிதிக்கிறது. அவளும் அந்த இடத்திலேயே தான் பார்க்க வந்த ஹீரோவை பார்க்காமலேயே உயிர் விடுகிறாள். அந்த கூட்ட நெரிசலில் இன்னும் பல உயிர்கள் போகின்றன. அந்த ஹீரோ மேடையில் சிரித்தபடி கையை அசைத்து புறப்பட்டு செல்கிறாள். அவருக்கு தெரியாது அவரை பார்க்க வந்த எத்தனை கண்கள் இப்போது மூடப்பட்டு கிடக்கிறது என்று. அரசியல் ஒரு விளையாட்டு அல்ல, மக்களின் உயிரோடு விளையாடும் மேடையும் அல்ல. ஒரு ஹீரோவை காண வந்த கூட்டம் இன்றைய நாளில் மரண அறிவிப்பாக மாறிவிட்டது.